எல்லோருக்கும் வணக்கம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு நிகழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது என்னை பற்றி இவ்வளவு ஆத்மார்த்தமான வார்த்தைகளை இங்கே எத்தனை பேர் வச்சுருக்காங்கிறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நான் வந்து ஐஸ்டன்ட் டைரக்டராக இருந்தப்போ அப்போ நான் இருந்த டைமு இப்போ அதை நிறுத்தி பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு ஸோ இது வந்து ஞானவேல் கவனத்துக்கு அப்போ வந்து என்னோடய ரெகுலர் ஒர்க் என்னென்னா ஒர்க்கு முடிச்சுட்டு ஈவினிங் ஆறு ஏழு மணிக்கு நேராக வந்து ஒரு குவார்ட்ரு வாங்கி அடிச்சுட்டு இன்னொரு குவார்ட்ரு வாங்கி பையில் வச்சுக்கிட்டு நேராக வரும்போது அங்கே ஒரு சிடி கடை இருக்கும் அப்போ வந்து சிடி தான் சிடி பிளேயர் ஒரு பிதா படம் வாங்குவேன் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போய் அந்த இன்னொரு இதை குடிச்சிக்கிட்டு அந்த படத்தை பார்ப்பேன் மறுநாள் திருப்பி அதே மாதிரி மாலை ரொட்டின் அது திருப்பி வந்து அதே சீடி கடைக்கு போய் இன்னொரு பிதா மகன் சீடி வாங்குவேன் அந்த சீடிக்காரன் வந்து ரெகுலராக இதே மாதிரி பண்ணி அந்த வீட்டை நான் காலி பண்ணும்போது அந்த ஹவுசிங் போர்டு வீட்டை ஐம்பத்து ரெண்டு பிதாமகன் சீடி இருந்தது அந்த ஆள் வந்து என்னடா டெய்லி வந்து இது ஒரே சீடியை வாங்குகிறானே எனக்கு வந்து மொதல் நாள் வாங்கினது மறந்துடும் ஸோ முதல் மகன் மொ முதல் நாள் வந்து அதே படத்தை வாங்கணுங்கிறது மறந்துடும் எனக்கு அவ்வளவு அந்த படத்து மேலே சொல்லப்போனால் அந்த படம் வந்து எனக்கு ஏற்படுத்தின தாக்கம் தான் அதன் பிறகு இந்த மாதிரி எளிய மனிதர்களையும் சினிமாவை ஆக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்தது இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாரை போய் மீட் பண்ண போகும்போது கண்ணன் சார் மூலமாக விகடன் கண்ணன் சார் மூலமாக போய் பார்க்க போகும்போது நான் அவர்கிட்ட அவருடைய அறைக்கு போனாலே மாறிக்கு தெரியும் அது வந்து வாரணாசியுடைய இன்டோர் மாதிரியே இருக்கும் அந்த அறை அவரை பார்க்கும்போது சில பேரை பார்க்கும்போது நமக்கு அப்படி ஒரு அதிர்வு உருவாகும் நம்ம என்ன வார்த்தைகள் அவர்கிட்ட பேசுகிறது அப்படின்னு வார்த்தைகளை தேடக்கூடிய ஒரு விஷயம் நான் அவர்கிட்ட வந்து இந்த ஐம்பத்தி ரெண்டு சிடி பிதாமகன் சிடி வந்து என்னுடைய அறையிலேருந்து நான் காலி பண்ணும்போது எடுத்துகிட்டு போனேங்கிறத நான் அவர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய இது இருந்தது ஏன்னா ஒரு ஒரு கலைஞனா நான் இதை சொல்லும்போது அவர் ஒரு பெரிய மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறதுனால நான் அவர்கிட்ட இந்த சம்பவத்தை சொன்னேன் அவர் அப்படியா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசறே இல்லை அதுக்கப்புறம் அவர் அமைதியே இல்லை ஸோ அப்படி வந்து எதையுமே தன் பற்றிய தன் படைப்பு பற்றின இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்துடைய ஒரு துளி கூட அறியாதவராக அவர் இருக்கிறாருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன் என்னை போன்ற நிறைய பேருக்கு ஆத்மார்த்தமான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பாலா சார் இங்கே வந்ததுங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி இங்கே வந்தது இவ்வளோ தூரம் இருந்தது இன்றைக்கி அவர் பேசுனது ஏன்னா சார் வந்து இவ்வளோ நகைச்சுவாக பேசுவாருங்கிறது எங்களுக்கு தெரியும் அவரோட பர்சனலாக பேசும்போது அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணி பேசும்போது பட்டு ஒரு பொது இடத்துல இவ்வளவு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவர் பேசினது தான் இந்த விழாவோடைய முதல் சிறப்புன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ வெரி மச் சார் தேங்க் யூ ரொம்ப நன்றி போட்டியில் நான் ஜெயிச்சுட்டேன் சசி சார் ஸோ தேங்க் யூ அதே மாதிரி மாரி மாரி வந்து மாரியை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கண்ணன் சார் தான் என்கிட்ட சொன்னார் அப்போ ராம்கிட்ட மாரி ஐஸ்டன்ட்டு டேய் ஒரு பையனை பார்த்தண்டா ராமுடைய ஐஸ்டண்டு அவன் ஒரு விஷயம் சொன்னால் பயங்கரமாக இருந்ததுடா அப்படின்னாரு என்ன அப்படின்னா இந்த குடிக்கிறது தம் அடிக்கிறது அதை பற்றி கேட்கும்போது அப்போது மாறிக்கிட்ட நீ பண்ணுறது இல்லையா அது அப்படின்னோன்னு இல்லை இப்போ பண்ணுறதில்ல இன்ட்ரவலில் இடி விழுந்தா செகண்ட் ஹாஃப் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொன்னாண்டா அந்த பையன் போகிற போக்கில் எவ்வளோ பெரிய விஷயத்த இப்படி ஒரு டைலாக்காக சொல்லிட்டான் அப்படின்னு தான் மாறிய எனக்கு கணன் சார் அறிமுகப்படுத்தினார் அப்படி நான் பார்த்த மாறி அதன் பிறகு நான் வட்டி முதல் எழுதின பிறகு மறக்கவே நினைக்கிறேன் எழுதின மாறி மாறியை பற்றி எனக்கு மதிப்பீடு இருந்ததுங்கிறது கம்மி தான் பரியரம்பெருமாள் படத்தை ஃபோர் ஃப்ரேம்ஸில் நானும் ஹெச் வினோத்தும் பார்த்தோம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்து ஹெச் வினோத் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தார் சார் என்ன சார் இது என்ன எடுக்கிறாங்க என் பசங்க என்ன எடுத்துட்டான் என்ன படம் சார் இது எப்படி எடுத்துருக்கான் சார் எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னார் ஹெச் விநாத் எனக்கு அதை விட பல மடங்கு வெக்கமாக இருந்தது அப்படியான ஒரு ஒரு பெரிய அதிர்வை வந்து தமிழ் சினிமாவில் உருவாக்கின மாறி வந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த அதிர்வு குறையாமல் தொடர்ந்து ஒவ்வொரு படத்துலேயும் அடுத்தடுத்த உச்சத்திற்கு செல்லக்கூடிய மாறி வந்து எனக்கும் ஒரு வழிகாட்டி தான் ஏன்னா ஒரு எளிய மனிதர்களின் கதைகளை பேசும்போது அதை வெற்றியாக மாற்றுறதுங்கிறது பெரிய விஷயம் அது நிறைய பேருக்கான கதவுகளை திறந்து வைக்கும் அதுதான் நிறைய பிரச்சனை என்னை மாதிரியானவங்களுக்குலாம் அது ரொம்ப பிரச்சனை ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிக்கும் போதே எனக்குள்ளேயே ஒரு சென்சாரை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு உட்காரக்கூடிய ஒரு ஆபத்தான சூழலில் இருக்கும்போது மாறி என் வெற்றி வந்து ஒரு பெரிய நம்பிக்கை வெளிச்சத்தை கொடுக்குது மாதிரி வந்து இங்கே பேசின ஆத்மார்த்தமான வார்த்தைகள் இந்த படத்தை பற்றி அவ்வளோ பாசிட்டிவான விஷயத்தை எனக்கே ஏற்படுத்துது தேங்க் யூ தேங்க்யூ வெரி மச் மாதிரி மாதிரி என்னுடைய குருநாதர் லிங்குசாமி சார் அவர் என்னை வந்து சினிமாவில் என்னை போன்ற ஒரு மனிதனை சினிமாவில் கரம் பிடித்து அழைத்து செல்வது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் ஏன்னா எனக்கு நிறைய பயம் இருந்தது அதே மாதிரி நிறைய சோம்பேறித்தனம் இருந்தது நிறைய அலட்சியங்கள் இருந்தது அதையெல்லாம் உடைச்சி என்னை இந்த இடத்திற்கு அழைத்து வந்ததில் லிங்குசாமியின் சார் பங்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அவருடைய அலுவலகம் எனக்கான ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தது அவர் இன்றைக்கு வந்ததும் ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்குறேன் தேங்க்யூ லிங்குசாமி சார் அதே மாதிரி பிரேம்குமார் நான் அவர்கிட்ட சொன்னேன் நான் நானும் அவரை சந்தித்ததே இல்லை இப்போ தான் ஃபோனில் பேசுகிறோம் அவருடைய படங்கள் வந்து எகெயின் இந்த மாதிரி ஒரு படம் அதுவும் மெய்யலகன் மாதிரி படத்தையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து இவ்வளவு பேரை ரசிக்க வைக்க முடியுங்கிறது இருக்கு இல்லையா அமேசிங் உண்மையிலேயே அது வந்து ஒரு சினிமாவில் வந்து அது பெரிய விஷயம் அப்படி ஒரு கதாபாத்திரத்தை எழுதி என்ன அதெல்லாம் நாவலில் மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிற சூழலை உடைத்து சினிமாவில் அதை வெற்றியாக மாற்றினதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் வரணும்னு நான் ரொம்ப விரும்பினது அதுக்காக தான் இந்த இந்த விஷயத்தை உருவாக்குனதுக்காக தான் தேங்க்யூ வெரி மச் ஞானவேலே என்னோடய மச்சான் அவன் வந்து என்னை பற்றி தொடர்ந்து அவதூறுகளை அவன் பரப்போதும் அவனை பற்றி தொடர்ந்து நான் அவதூறுகளை பரப்போதுமாக எங்களுடைய வாழ்க்கை வந்து விக்டோரியா ஹாஸ்டலில் தொடங்கின வாழ்க்கை எனக்கு வந்து டெய்லி ஒரு தாய்மொழி மாதிரி அந்த விக்டோரியா ஹாஸ்டலை விட்டு கொடுத்த நண்பன் அவன் வந்து நான் அவனுக்கு கொடுக்க வேண்டிய கடன் வந்து ஒரு தனி அக்கௌண்ட்டு அந்த அக்கௌண்ட்டுக்கு காந்தி கணக்கு கிடையாது அது ஒன்றிய அரசின் கடன் அப்படி ஒன்று தான் அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டுக்கணும் ஏன்னா அதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு தான் மச்சான் போனுச்சு ஸோ அப்படி ஞானவேல் வந்து இங்கே வர்றதுங்கிறது ஒரு நண்பனாக அவன் அதே மாதிரி ஒரு கலைஞனாகவும் ஜெய்பி மாதிரியான ஒரு படத்தை வந்து இந்திய சினிமாவிற்கு அளித்த மிக முக்கியமான ஒரு கலைஞனாக என் நண்பன் நிருப்பதில் எனக்கு பெருமை அவன் இங்கே வந்தது வந்து இன்னும் எனக்கான பெருமை அதே மாதிரி மில்டன் சார் மிகவும் கவித்துவமான ஒரு மனிதர் அபாரமான ஒரு மனிதர் அவர் வந்து கொலுசுகள் பேசக்கூடும் மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு மூலமாக எனக்கு அறிமுகமானவர் இன்றைக்கு ஒரு இயக்குநராக ஒரு பெரிய இடத்தில் இருக்கிறவர் வந்தது எனக்கு பெரிய மகிழ்ச்சி ஏ வெங்கடேஷ் சார் ஒரு அற்புதமான ஒரு மனிதர் எனக்கு வந்து நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சார் கமர்ஷியலாக எப்படி சார் ஒரு கதையை நெரேட் பண்ணுறதுன்னு தான் நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேட்டேன் ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸில் இருக்கிற ஒரு நல்ல நண்பராக இன்றைக்கு எனக்கு கிடச்சிருக்கிற ஏ வங்கடே சார் ரவிக்குமார் அவரும் என்னுடைய ஆத்மார்த்தமான நண்பர் அவர் உள்ளிட்ட இங்கே வந்த அத்தனை பேருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் பற்றி நான் சொல்லணுன்னா இந்த படமே நம்பிக்கை சார்ந்த ஒரு படம் தான் இந்த படம் எல்லோருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கணும் தான் இந்த படம் எடுக்கப்பட்டது அடிப்படையான நோக்கம் இந்த படம் ராஜமுருகன் என்ற மனிதன் மீது அம்பேத்குமார் என்ற மனிதன் வைத்த நம்பிக்கை தான் மயிலாடு வேறு ஒன்றுமே கிடையாது அந்த நம்பிக்கையில் உருவான படம் தான் இந்த படம் அம்பேத் என்ற ஒரு மனிதன் இல்லை என்றால் இந்த படம் உருவாயிருக்காது ஸோ நான் ரொம்ப டவுன் டவுன்ஃபாலில் இருந்தப்போ என்னை அழைத்து வாழ்க்கை வந்து நீங்கள் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும் சார் ஒரு நாள் கூட உட்காந்துடக்கூடாது அப்படின்னா அடுத்த நாளே படம் பண்ணுறதற்கான ஒரு அலுவலகத்தை எனக்கு தந்த அம்பேத்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி சார் இந்த இந்த மாதிரியான ஒரு படம் வந்து நான் அந்த படம் ஜெயிக்கணும்னு மறுபடி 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 ரொம்ப இயற்கை வேண்டுவது வந்து அம்பேத்குமார் என்ற மனிதனுக்காக தான் அவர் என் மேல் வைத்த நம்பிக்கை வந்து பொய்யாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்கு அடுத்து இந்த படத்தை தன் தோளில் முதல் நாளிலிருந்து சுமந்து இதை எப்படியாவது இந்த சந்தையில் கோவி கோவி விற்றுணும் அப்படின்னு அப்படின்னு ஒரு இதை ஒரு தன்னுடைய தோழில் சுமந்தது வந்து திங்க் சந்தோஷம் தான் அவர் தான் வந்து இந்த படத்தை பார்த்த நாள்லேருந்து இந்த படத்தை பற்றி எல்லார்டையும் பேசி இன்றைக்கு வரைக்கும் என் கூடவே இருந்துகிட்டு இருக்கிறது திங்க் மியூசிக் சந்தோஷ்தான் அவர் வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி வந்து ஏ இன்னைக்கு இந்த ஏரியாவில் ஈபி வரல அப்படின்னா அவருக்கு ஃபோன் பண்ணுற அளவுக்கு யோ இதுக்கெல்லாம் ஏஐ எனக்கு ஃபோன் பண்ணுற அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் அவ்வளவு அவர் அவர் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா சந்தோஷ் வந்து அந்த இடத்துல இருந்தார்னா அது கிளியர் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்க எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சந்தோஷ் சோமு எப்போவுமே என்னுடைய ஆல் டைம் டார்லிங்னு அவரை சொல்லுவேன் அவர் வந்து ஒரு மகத்தான ஒரு கலைஞன் இந்த படத்துலேயும் அவர் க சைசார் சொன்ன மாதிரி கடைசி நேரத்தில் வந்து கை கொடுத்து கூடவே நிற்கிற சோமு சைத்ரா ஒரு அவர் சொன்ன மாதிரி தமிழுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நடிகை இந்த படத்தில் அவங்க ஃபஸ்ட்டு வந்து கால்ஷீட் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தது அதெல்லாம் பிரேக் பண்ணி கதையை கேட்டவுடனே உடனே வந்து நடித்து கொடுத்துருக்காங்க உண்மையிலே தொடர்ந்து அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஷான் ஷான் வந்து ஷானும் நானும் சேர் சேருறதுங்கிறது ஒரு ஆத்மார்த்தமான பிணைப்பு அது வந்து மி இசை மட்டும் இல்லை நிறைய அதுக்குள்ளே இருக்குது இலக்கியம் அரசியல் எல்லாம் சமூகம் சார்ந்த அத்தனையும் ஷான்கிட்ட விவாதிக்கலாம் அதெல்லாம் சேர்ந்து தான் அவருடைய இசையாக வருது அதனால் எப்போவுமே ஷான் வந்து என் கூட இருப்பார் அவர் இசை என் கூட இருக்கும் மயிலாடில் அது இன்னும் அடுத்த கட்டத்தை அடைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் நீரவ் சாரு நீரவ் சாருக்கு அவருக்கு ஹைதராபாத்தில் ஒரு ஷூட் இருந்ததுனால் வர முடியல இந்த படத்துக்கு அவருடைய ஒளிப்பதிவுங்கிறது ஒரு மிகப்பெரிய பலம் சத்யராஜோடைய எடிட்டிங் அவர் பல நாட்கள் வந்து அவருடைய வீட்டிலையே இருந்திருக்கோம் இரவு பகலாக அவர் கூடவே இருந்திருக்கார் அர்த்தனையாக அது ரொம்ப அற்புதமான விஷயம் அது ஆர்ட் டைரக்டர் பால்ராஜ் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய கோ டைரக்டர் செல்லபாண்டி உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தன் வாழ்நாள் முழுவதும் அகிம்சையை பேசிக்கொண்டே இருந்த காந்தி துப்பாக்கி குண்டுக்கு பலியானார் இன்றைக்கு இந்தியாவின் சீர்திருத்த முகமாக பார்க்கப்படுகிற உலக அரங்கில் இந்தியாவின் சீர்திருத்த முகமாக பார்க்கப்படுகிற அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் தனது சொந்த ஊரில் தேர்தலில் மக்களால் தோற்கடிக்கப்பட்டார் தனது வாழ்க்கை முழுவதும் இடைவிடாமல் இடைவிடாமல் இந்த உலகத்தை சிரிக்க வைத்து கொண்டே இருந்த சாப்ளின் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பல கல்யாணங்கள் செய்து கொண்டு எந்த குடும்ப வாழ்க்கையிலும் நிம்மதியாக இருக்கவே முடியாமல் இருந்தார் இதிலேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா ஒரு மரணமோ ஒரு தோல்வியோ ஒரு துன்பமோ ஒரு மனிதனின் ஆற்றலை எதுவுமே செய்துவிட முடியாது அவன் வாழ்ந்த வாழ்க்கை மட்டும்தான் இந்த உலகத்தின் முன்பாக எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் அந்த நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை நண்பர்களே எனக்கு வந்து என் வாழ்நாள் முழுவதும் மனிதர்கள் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் நான் மனுஷங்க பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கேன் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு அவன் ரொம்ப பெரிய கோலர் அவன் வந்து ஒரு லவ் ஃபெயிலியரில் ஐம்பது தூக்க மாத்திரை சாப்பிட்டு ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி உயிருக்கு போராடி அதிலேருந்து வெளியில் வந்தான் அதன் பிறகு அவனை அழைச்சிட்டு போய் ஒரு ஐஏஎஸ் அகாடமியில் நான் விட்டேன் அண்ணா நகரில் இந்தியாவின் முக்கியமான ஐஏஎஸ் அகாடமி அது அதை நடத்தி கொண்டிருந்தது என்னுடைய நண்பர் தொடர்ந்து பல இளைஞர்களை தன்னம்பிக்கையின் வழி நடத்தியவர் அவர்கிட்ட போய் இந்த பையனை ஒப்படைச்சேன் தன்னம்பிக்கையை பற்றி நம்பிக்கை பற்றி தொடர்ந்து பேசி பேசி அந்த பையனை வேறு ஒரு இடத்த கொண்டு வந்து இன்றைக்கி அந்த பையன் வந்து ஐஏஎஸ்சில் கலெக்டராக இருக்கான் ஒரு மிகப்பெரிய கலெக்டராக இருக்கான் ஆனால் அவனை இந்த தன்னம்பிக்கைக்கு அழைத்து வந்து கலெக்டராக ஆக்கிய எனது நண்பர் அந்த ஐஏஎஸ் அகாடமியை நடத்தி கொண்டிருந்த அந்த நண்பர் பின்னர் தற்கொலை செய்து கொண்டு செத்து போனார் இதனால் புரிஞ்சிக்கவே முடியல இந்த இடத்துல தான் நான் மனிதர்களின் பின்னால் அவர்களை புரிந்து கொள்ள ஓடிக்கொண்டே இருக்கிறேன் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறேன் அந்த ஓட்டத்தின் முடிவில் நான் கண்டுகொண்டது ஒரே ஒரு தான் இந்த மனிதர்கள் எல்லோருக்கும் நம்பிக்கையை தவிர வேறு எதுவும் தேவையே படுவதில்லை தேவையேப்படுவதில்லை அன்பையும் நம்பிக்கையும் தவிர எதுவும் தேவைப்படுவதில்லை உன்னுடைய சக மனிதனுக்கு கொஞ்சமே கொஞ்சம் அன்பையும் நம்பிக்கையும் கொடுத்தால் நீதான் கடவுள் நீதான் தெய்வம் அது மட்டும்தான் இந்த நாற்பது வருட வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒரே பாடம் அந்த பாடத்தை தான் பாலாசாரின் படங்கள் மாரி செல்வராஜின் படங்கள் ஞானவேலின் படங்கள் ஜெயகாந்தனின் கதைகள் வைக்கம் பஷீரின் கதைகள் இளையராஜாவின் இசை அத்தனையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பது அந்த நம்பிக்கையும் அன்பையும் தான் ஆகவே என்னுடைய எல்லா எழுத்துக்களிலும் எல்லா அரசியலிலும் எல்லா சினிமாவிலும் இந்த நம்பிக்கையையும் அன்பையும் மட்டும் விதைத்து கொண்டே இருப்பதை மட்டுமே என்னுடைய கடமையாக வைத்திருக்கிறேன் ஆனால் இந்த கடமையை செய்வதற்கு பணம் தேவைப்படுகிறது அந்த பணத்தை சம்பாதிக்கும் அளவிற்கு அறிவாளியாக என்னை இயற்கை படைக்கவில்லையே அதை மட்டும்தான் இப்ப நான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன் அதனால எப்படியாவது இந்த மாதிரியான படங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பதற்கு தேவை நான் நினைக்கிற ஒரே விஷயம் அதுதான் அன்பையும் நம்பிக்கையும் விதைப்பதற்கு இந்த வியாபார சூழலில் பணம் தேவை அந்த பணத்தை எப்படியாவது மீட்டு தயாரிப்பாளரிடம் கொடுத்துவிட வேண்டும் அதனால் இந்த படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் நான் ஒரே ஒரு நொடிக்காக தான் காத்திருக்கிறேன் அது இந்த படம் வெற்றி என்கின்ற நேரத்தில் எனது தயாரிப்பாளர் அம்பேத்குமாரின் முகத்தில் பூக்கிற ஒரே ஒரு புன்னகைக்காக மட்டுமே நான் காத்திருக்கிறேன் அதை நிச்சயமாக இந்த சமூகம் திருப்பி தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த நேரத்தில் தொடர்ந்து என்னுடைய பயணத்தில் என் கூடவே இருக்கக்கூடிய என்னுடைய மனைவிக்கும் யுகபாரதி அண்ணனுக்கும் ஏன்னா அவரை பற்றி நான் தனியாக பேசலை அவர் தான் நான் அப்படிங்கிறதுனால தனியாக பேசலை என்னுடைய குடும்பத்தாருக்கும் நெகிழ்ச்சியான ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த விஷயத்தை பீஸ்ஃபுல்லாக பண்ண முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் இந்த நேரத்தில் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் தெரிவித்துக்கொள்கிறேன் இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் நன்றி வணக்கம்